தரங்கம்பாடி அருகே தில்லையாடி அருணாச்சல கவிராயர் இயல் இசை நாடக மன்றத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு முப்பெரும் விழா எம்எல்ஏ நிவேதா முருகன் பல்வேறு துறைகள் கலை இலக்கியம் கல்வியாளர்களுக்கு விருது வழங்கி பாராட்டு. நிறுத்தப்பட்ட தரங்கம்பாடி மயிலாடுதுறை ரயிலை மீண்டும் கொண்டுவர தீர்மானம் நிறைவேற்றம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடியில் உள்ள கிராம பொது நலசங்க வேதியின் அரங்கத்தில் தமிழில் முதல் முறையாக இசை நாடக வடிவில் ராமநாடகம் என்ற நூலை எழுதிய தில்லையாடியை சார்ந்த அருணாச்சல கவிராயரை நினைவு கூறும் வகையில் அவரது பெயரில் அருணாச்சல கவிராயர் இயல் இசை நாடக மன்றம் உள்ளது. இம்மன்றத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு இசை விழா, சான்றோர் பெருமக்கள் ஐவருக்கு விருது வழங்கும் விழா, சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு விருது மற்றும் பொற்கிழிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் அருணாச்சல கவிராயர் இயல் இசை நாடக மன்றத்தின் இந்த ஆண்டு தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அதில் மயிலாடுதுறையில் இருந்து தரங்கம்பாடி வரை ரயில் பாதையை மீண்டும் கொண்டுவர பாராளுமன்ற உறுப்பினரை வலியுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஒன்பது அஞ்சும் பதினாலு கிலோமீட்டர் முடிச்சிருக்கு. இப்ப பதினாலு கிலோமீட்டர் போட போறோம். பாக்கி கொஞ்சம் தான் இருக்கு கொஞ்சம். அதுல நிறைய சர்வே நேற்று வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா ரொம்ப குறுகலான இடம்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க சில ஆலமரம்லாம் எடுத்து அந்த அபிரபுரம் அந்த ரோடு வந்து சூப்பரான ரோடு. அந்த மாதிரி டாப்ல இருந்து சைடு வரைக்கும் அழகா வரைஞ்சி, அதுவும் அழகான எழுத்துக்களை பொருத்தி அழகா பண்ணிட்டு இருக்காங்க. அழகாகவும் ரம்மியமாகவும் அந்த சார் அதை உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஸ்கூல் எப்படி?
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த.